வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் வந்து இப்போ நான் ஒரு ரெண்டு விசில் மட்டும் வைக்க போகிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா கை போட்டு கலந்து இந்த சிக்கனில் பாருங்கள், சிக்கனும் தண்ணியும் ஒரே அளவு இருக்கணும். சிக்கனுக்கு மேலே தண்ணி வரக்கூடாது. இந்த விசிலில் வந்து அந்த சிக்கனில் இருக்கிற ஜூஸ்லாம் வெளியே வந்துடும். இப்போ வந்து கறி வந்து டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால் வந்து கறியும் தண்ணியும் ஒரே அளவில் இந்த அளவில் இருக்கணும். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து வச்சுக்கலாம். கோழி வந்து ரொம்ப இளங்கோழியாக இருந்துச்சுன்னா இது நம்ம குக்கரில் வைக்க தேவையில்லை. இப்போ வந்து இதுக்கு தனியாக வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ரெண்டு பூண்டு, எட்டு மிளகா, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஸ்டவ்வில் போட்டு ட்ரையாக வந்து எண்ணெய் போடாமல் ட்ரையாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு இந்த மசாலா எல்லாமே சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். லாஸ்ட்டு இறக்க போகிறப்ப கொப்பரை தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுலேயும் இந்த சூட்டில் வந்து அப்படியே லைட்டாக வறுத்துக்கலாம். கொப்பரை தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணி விடாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். மசாலா தனியாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்டில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் வந்து எண்ணெய் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஆறு பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொரியணும். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கணும். அரியக்கூடாது, ரொம்ப கசகசனும் நல்லா இதை வந்து தட்டக்கூடாது. ஒன்று பாதியாக அப்படியே தட்டி இதே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து அதையும் நல்லா தட்டி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற சிக்கனை வந்து அந்த தண்ணியோடு அப்படியே போட்டுக்கலாம். இந்த சூப்போடே போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மசாலாவில் நல்லா அந்த தண்ணி நல்லா வ வத்துற வரைக்கும் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுண்டுட்டும். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி தண்ணி சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ இளங்கோழியாக இருந்தால் குக்கரில் வைக்காமல் ஸ்ட்ரைட்டாக இப்போ அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய கோழின்றதுனால குக்கரில் வச்சு இதை சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு சுண்டிருச்சு. மறுபடியும் மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா சுண்டின ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு கத் கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெடி பண்ணி வச்சுக்கிற மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இதிலே கலந்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான சி உப்பு மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, எப்படி அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது எவ்வளோ நமக்கு கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் போட்ட பிறகு நல்லா வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்து இது நல்லா நம்ம வறுத்து எடுக்கணும். இந்த மசாலா எல்லாமே நல்லா கறியில் ஒட்டி வரணும். அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். இது லாஸ்ட்டில் இறக்குறப்ப தான் லெமன் ஜூஸ் போடணும், அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. லெமன் ஜூஸ் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குனா நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.